வேலும் மயிலும் சேவலும் துணை. சிதம்பரம் திருப்புகழ். நீல மாமுகில் போலும் வார்குழலார்கள் மாலை குலாவ வேல்கணை நீல வாள்விழி பார்வை காதிரு குழையாட நீடு மார்பணியாட ஓடிய கோடு போலினையாட நூலிடை நேச பாளித சோலை மாமயில் எனவேகி. நீல மாமுகில் போலும் வார்குழலார்கள் மாலை குலாவ வேல்கணை நீல வாள்விழி பார்வை காதிரு குழையாட நீடு மார்பணியாட ஓடிய கோடு போலினையாட நூலிடை நேச பாளித சோலை மாமயில் எனவேகி. நேச பாளித சோலை மாமயில் எனவேகி. காலினூப்புற ஓசை கோவென ஆடிமால் கொடு நாணி ஏவியர் காயமோடனு பாகு பால்மொழி விலைமாதர் காதலாயவரோடு பாழ்வினை மூழ்கி ஏழ் நரகாழு மூடனை காரிற் பாருமையா சிவாபதம் அருள்வாயே. காலினூப்புற ஓசை கோவென ஆடிமால் கொடு நாணி ஏவியர் காயமோடனு பாகு பால்மொழி விலைமாதர் காதலாயவரோடு பாழ்வினை மூழ்கி ஏழ் நரகாழு மூடனை காரிற் பாருமையா சிவாபதம் அருள்வாயே. காரிற் பாருமையா சிவாபதம் அருள்வாயே. சிவாபதம் அருள்வாயே. கோலமாமயிலேறி வார்குழையாடவேல் கொடு வீர வார்கழல் கோடி கோடிடி யோசை போல் மிக மெருதூளாய் கோடு கோவென ஆழி பாடுகள் தீவு தாட சுரார்குழாமொடு கூளமாக வினோர்கள் வாழ்வுறவிடும் வேலா. கோலமாமயிலேறி வார்குழையாடவேல் கொடு வீர வார்கழல் கோடி கோடிடி யோசை போல் மிக மெருதூளாய் கோடு கோவென ஆழி பாடுகள் தீவு தடாசுரார்குழாமொடு கூழமாக வினோர்கள் வாழ்வுறவிடும் வேலா. கூழமாக வினோர்கள் வாழ்வுறவிடும் வேலா.
நாலு வேதமொடாடு வேதனை ஈன கேசவனார் சகோதரி நாதர் பாகம் விடாள் சிகாமணி உமை பாலா ஞான பூமியதான பேர்புலியூரில் வாழ்தெய்வ யானை மானோடு நாலு கோபுர வாசல் மேவிய பெருமாளே. நாலு வேதமுடாடு வேதனை ஈன கேசவனார் சகோதரி நாதர் பாகம் விடாள் சிகாமணி உமை பாலா ஞான பூமியதான பேர்புலியூரில் வாழ்தெய்வ யானை மானோடு நாலு கோபுர வாசல் மேவிய பெருமாளே. நாலு கோபுர வாசல் மேவிய பெருமாளே. நாலு கோபுர வாசல் மேவிய பெருமாளே.